Theni மாவட்டம் பெரியகுளம் அருகே ஆயுதங்களுடன் கிராமத்திற்குள் புகுந்து மக்களை தாக்கிய சம்பவத்தில் மூன்று பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். கூடுதல் தகவலை செய்தியாளர் இந்திரராஜா வழங்கிக்கலாம். இந்திரராஜா, வணக்கம். என்ன நடந்தது, எதற்காக தாக்கப்பட்டிருக்கிறார்கள், அந்த மூன்று பேர் தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க இந்திரராஜா.
ஆ நிச்சயமா பாத்தீங்கன்னா நேற்று முன்தினம் இரவு இரவு பாத்தீங்கன்னா தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள கைலாசப்பட்டி பகுதியில கும்பலா வந்து பட்டாக்கத்தி, அருவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களுடன் வந்து அப்பகுதியில் இளைஞர்கள் வந்து தாக்க முற்பட்ட கிராம மக்கள் ஓடி ஒளிஞ்சாங்க. அப்போது கடையில் இருந்த பெருமாள் மற்றும் இன்னொரு செல்வம் என்பவரை வந்து முதுகில் வெட்டு வெட்டுக்காயத்துடன் வெட்டிட்டு அங்கிருந்த கும்பல் வந்து ஒரு கார்ல ஏறி அங்கிருந்து தப்பிச்சுன்றாங்க. இந்த சம்பவம் தொடர்பாக வந்து பாத்தீங்கன்னா பெரியகுளம் தென்கரை காவல்துறை சம்பவ இடத்திற்கு பார்வையிட்டு ஆயுதங்களுடன் கிராம மக்களை அச்சுறுத்திய நபர்கள் வந்து சிசிடிவி காட்சி மூலமா வந்து கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில தேனி அருகே உள்ள பூதிபுரத்தை சேர்ந்த தங்கத்தமிழ் செல்வம், கொடைக்கானல் பகுதியை சேர்ந்த அன்பு, கைலாசபட்டியை சேர்ந்த செல்வம் என்ற மூணு இளைஞர்களை காவல்துறையினர் கைது செய்து விசாரணைக்கு பின் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் நிறுத்தி சிறையில் அடைத்தனர். இதுபோக வந்து மேலும் சம்பவம் தொடர்பாக ஒரு இளைஞரை வந்து காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.